7 மாதங்கள் கழிந்து அமெரிக்க நாட்டிலிருந்து கோவைக்கு விமான மார்க்கமாக வருகை தரும் ஈசா யோகா மைய நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்திய 45 பெண்கள் உட்பட 88 பேரை கைது செய்த கோவை மாவட்ட காவல்துறையினர். 7 மாதங்களுக்கு பின்னர் அமெரிக்க நாட்டிலிருந்து கோவைக்கு ஈசா யோகா மையத்தின் நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் விமான மார்க்கமாக வருகை தரவுள்ளார். இவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி அனைத்து முற்போக்கு கூட்டணியினர் விமான நிலையம் முன்பு கருப்பு கொடிகளை காட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையின் அனுமதியின்றி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட 45 பெண்கள் உட்பட 88 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். முன்னதாக இது சம்பந்தமாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் கூறியதாவது: ஈஷா யோகா மையத்தினரால் யோகா பயிற்சி அறிமுக வகுப்புகள் நடத்தப்படும். பயிற்சி வகுப்பினால் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் மூளை சலவை செய்யப்பட்டு தவறான வழிகாட்டுதலில் அவர்கள் தங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறவும், காணாமல் போகும் சூழலும், மர்ம மரணங்களும், பாலியல் பலாத்கார செயல்களும் அரங்கேறி வருகிறது. ஏற்கனவே காவல் நிலையங்களில் போக்சோ மற்றும் பாலியல் வன்முறை வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிகிறது. இப்படி வழக்குகள் நிலுவையில் இருக்கும் போது வழக்குகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் வரை இது போன்ற வழக்குகளுக்கு அனுமதி அளிப்பது பொருத்தமாக அமையாது. மேலும் கோவையின் அடையாளம் ஈசா யோகா மையம் என்று கூறி வருகின்றனர். ஆனால் ஈசா யோகா மையம் கோவையின் அடையாளம் இல்லை, கோவையின் அவமானம் என்று கூறினார். மேலும் ஈசா யோகா மையம் இயற்கை வளங்களை சீர்கேடுகளுக்கு ஆளாக்கி வருவதுடன் யானை வழித்தடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றது என்று குற்றம் சாட்டியுள்ளார். இச்சூழலில் ஈஷா யோகா மையத்தின் நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் கோவைக்கு வருகை தருகின்றார். அவரது வருகையால் கோவையின் வளங்கள் சீர்குறையும். எனவே அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈசா எதிர்ப்பு கூட்டு இயக்கத்தினரான காமராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் கு. ராமகிருஷ்ணன், தமிழ்நாடு திராவிடர் சுயமரியாதை கழகம் நேருதாஸ், வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு இயக்க பேராசிரியர் முனைவர் காமராஜ், CPML liberation Balasubramanian, ஐப்வா பிலோமினா, ஆதித்தமிழர் பேரவை ஆகிலன், திராவிடர் தமிழர் கட்சி களப்பிரர் அமைப்பு செயலாளர் தந்தை பெரியார் தி.க. ஆறுசாமி, அகில இந்திய மாற்றுத்திறனாளிகள் கட்சி பாலன், CPML red star Siva, புரட்சிகர தொழிலாளர் சங்கம் பாலன், புரட்சிகர மக்கள் அதிகாரம் கார்த்திகேயன் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திரும்பி போ. ஜக்கியே திரும்பி போ. தமிழக அரசே, தமிழக அரசே, திரும்பி போ.